இந்த வீடியோக்கு அப்புறம் உங்க ரசிகர்கள் என்னை கேவலமா திட்டி தாக்குவாங்கன்னு எனக்கு ஆல்ரெடி தெரியும். ஆனா அதுவே என் பாயிண்ட நிரூபிக்கும். மரியாதையான விவாதத்தில் ஈடுபடாம வன்முறை மட்டுமே தெரிந்தால் டிவிகே இப்ப இருக்கக்கூடிய அரசியலுக்கு மாற்றாக இருக்க முடியாது. You are not a viable alternative to the current political culture in Tamil Nadu yet. உடனே நீ எந்த கட்சின்னு கோடாலியை தூக்கிட்டு வந்துடாதீங்கப்பா. I am not associated with any political party. I stand for Tamil Nadu's commitment to dignity, justice and equality. And ஒரு முக்கியமான கேள்வி, நிதி. டிவிகேக்கு பணம் யார் கொடுக்கறாங்க? இவ்வளோ டீப்பா அரசியல்ல ஈடுபட சினிமா வருமானம் போதாது. நீங்க மக்கள் கிட்ட இருந்து வசூல் செய்றீங்கிறதுக்கு எந்த விதமான பிரைமா ஃபேசி பப்ளிக் இன்ஃபர்மேஷனும் அவைலபிளா இல்ல. அப்போ எந்த கார்ப்பரேட், எந்த ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல், எந்த ideological organisation is backing you? Tamil Nadu knows too well hidden money is equal to hidden masters and hidden agenda. கடைசியா மிஸ்டர் விஜய், நான் உங்க எதிரி இல்ல. உங்க படங்களை ரசிச்ச ஒரு தமிழ் பெண். ஆனா தமிழ்நாடு இப்ப இருக்கிறத விட முன்னேறணும்னு நினைக்கிறேன். ஒரு த்ரைவிங் டெமோக்ரஸிக்கு வலிமையான காம்படிஷன் ரொம்ப முக்கியம். ஆனா அது இப்படி இருக்க முடியாது. தமிழ்நாடு போராட்டத்தில் உருவான தலைவர்களை மட்டுமே ஏற்கும், பிஆர் நட்சத்திரங்களை இல்ல. Leadership is not a role you can play. அது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. நீங்க அதை இன்னும் ஏர்ன் பண்ணல.